கைக்கூலின்னு சொல்ல குற்றம் நெஞ்சு குறுகுறுக்கும் போல அவசரப்பட்டு மன்னிப்பு கேட்கறதுக்கு நாங்க ஒன்றும் சாவர்கர் பேரன்கள் இல்ல.
என் ட்வீட்டை படிச்சீங்களா?
அதுக்கு உங்க ட்வீட்டை பார்த்தா அதான் அதான் அதுக்கான ரிப்ளை தான் கேட்கிறேன்.
என் ட்வீட்டை படிச்சீங்களா? இல்லை, என் ட்வீட்டை படிச்சீங்களா? அதுக்கான பதில் என் ட்வீட்ல இருக்கு. அதாவது ஒரு கோழை மட்டும்தான் ட்வீட்டை போட்டு டெலீட் பண்ணிட்டு ஓடுவாங்க. இப்போ திமுக கட்சியை வந்து கோழைகள் இருக்கக்கூடிய கட்சி, திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து அடிப்படை கோழைகள் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. பிரதமருடைய பிரதமரை பற்றி மோசமா ட்வீட்டை போட்டுட்டு எதிர்ப்பு வந்தோடனே டெலீட் பண்ணிட்டு ஓடினவர் தான் மனோ தங்கராஜ். இன்னைக்கு என்னை வடநாட்டு கைக்கூலின்னு சொல்லிட்டு அந்த ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு சொல்லாத மாதிரி ஒரு பொய் சொல்றார். நீங்களே சொல்லுங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு சாதாரண ஒரு பப்ளிக் பதவியில எந்த பகுதி பதவியில் இருக்கிறதுக்கு அடிப்படை தகுதி உங்களுக்கு இல்லை. ஒரு பேசிக் குவாலிட்டி ஆஃப் அ பொலிட்டீஷியனுங்கிறது இன்டெகிரிட்டி. அந்த இன்டெகிரிட்டியே இல்லாத பல மனிதர்கள் தான் இன்னைக்கு திமுக அமைச்சர். மனோ தங்கராஜ் உதாரணமா எடுத்துக்கணும். என்னை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா எல்லா அமைச்சர்கள்ட்டையுமே நான் சண்டை போடுறேன். கீதா ஜீவன் ஒரு பக்கம் சண்டை போயிட்டு இருக்கு, மனோ தங்கராஜ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அண்ணன் பிடிஆர் அவர்கள்ட்ட ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, செந்தில் பாலாஜி அவங்கள்ட்ட ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, ஏவா வேலுட்ட ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ஏன் அதை பண்றாங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல அடிப்படையில ஒரு டீசன்சி வரணும். இப்ப திமுகவுடைய கட்டமைப்பே வந்து எழுபது ஆண்டு காலமாக அவதூறு, பொய், என்ன வேணாலும் பேசிட்டு ஓடிடலாம். ஒரு சாமானிய மனிதன் வந்து அவங்களை எதிர்க்க முடியாதுன்னு தலை குமிஞ்சு நிற்பான். நம்ம வாழ்ட்டுக்கு அவதூறுகளை அள்ளி வீசிட்டு போயிடலாம். காமராஜரை அப்படிதான் எலெக்ஷன்ல வீழ்த்தினாங்க அறுபத்தேழு. இந்த மாதிரி பொய்யெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம். பட் நான் அதை கேட்கிற ஆள் இல்லை. அதே பதில அதே லாங்குவேஜ்ல திருப்பி அடிக்கிற ஆள் நான். அதைத்தான் அரசியல்ல இரண்டு ரெண்டு வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப மனோ தங்கராஜ் போன்ற கோழைகளையும் நான் சந்திக்க வேண்டிய ஒரு கட்டாய அரசியல் நான் அமைச்சரா இருக்கிறனால நம்ம சந்திக்குவேன். அதனால் ட்வீட்டை டெலீட் பண்ணிட்டு ஏன் ஓடுனீங்க? அதான் என்னோட முதல் கேள்வி. ஆவினை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதல பாதாளத்தில் இருக்கணும் தமிழகத்திலேயே தெரியும். இன்னைக்கு நாங்க வந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கோம். அந்த ரிப்போர்ட் பொய் அப்படின்னா பிஜேபியிலிருந்து ஐந்து பேர் கொண்ட குழுவை ஆவின் நிறுவனத்துக்குள்ள அலோவ் பண்ண தயாரா? எல்லாத்தையும் படம் பிடிச்சு நான் காட்டுறேன் என்னென்ன பிரச்சனை. சைல்டு லேபரை வச்சிருக்காங்க ஆவின்ல.